வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறது ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரியா? இந்த வீடியோ பிடிச்சி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாரும் ஷேர் பண்ணி விட்ருங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு வந்து முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு அடித்த ரிசல்ட்டு, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி அடித்த ரிசல்ட் வந்து முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, சரிங்களா? நம்ம பாட்சில் எப்போவுமே ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பர் டெய்லியும் கொடுத்துட்றோம் பாட்சில் வந்து. ஆனால் ஃபுல் வின்னிங் பிடிக்க முடியல, ரொம்ப கஷ்டம். என்னன்னே தெரில, ஃபுல் வின்னிங்கே கொடுக்க முடியல. பாட்சில் மட்டும் ரெண்டு ரெண்டு நம்பராக நம்ம வின்னிங்கிட்டு தொடர்ந்து கொடுத்துட்றோம். ஆனால் மிஸ் ஆகி மிஸ் ஆகிடுது, மிஸ் பண்ணிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், ரெண்டாம் தேதி ஏழாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்திக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சக்தி ஸ்ரீ சக்தி ஸ்ட்ரா வந்து நானூற்றி இருபத்தி ரெண்டு ஸ்ரீ சக்திக்குள்ள கெஸிங்கு தான் நம்ம சேனலை வந்து கொண்டு வர போகிறோம். நூறு சதவீதம் நம்ம சேனலில் வந்து வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாது, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இருந்தாலும் ஒவ்வொரு நம்பர்லேயே வாட்சில் போயிடுது, நீங்கள் இப்படி பிடிக்க முடியல, என்னன்னே கொஞ்சம் இதுவாக தெரியலை ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பயப்பட வேண்டாம், ஒரு நாள் ஒரு நாள் நீங்கள் பிடிச்சிப்பலாம், அதை பற்றி பயப்பட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஒரு நாள் ஒரு நாள் பல்காக எடுத்துப்பிடுவோம், அதனால் ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆள் போர்டு என்ன நம்பரை கொண்டு வரணும்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரெண்டு ஆள் போர்டு ஏழு இறங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு ரெண்டு ஏழு நம்ம வந்து கொண்டு கொண்டு வந்திருக்கிறோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு ரெண்டு ஏழுன்னு நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம மிஸ்ஸே ஆகாது, என்னமோ தெரியலை, மிஸ் ஆகிட்டே போகுது. மிஸ் பண்ணாமல் தான் நம்பர் நம்ம ஒர்க்கு எடுக்கணும்னு தான் நினைக்கிறேன், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள் friends, A board B board C board நான் நம்பரை கொண்டு வரப்பேன்னு பாருங்கள். ஏ போர்டு ரெண்டு ஆறுன்னு ஏ போர்டு கொண்டு வந்திருக்கோம் ஸ்ட்ராங்காக, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பி போர்டு பாருங்கள், எட்டு ஜீரோன்னு கொண்டு வந்திருக்கிறோம். அடுத்தது சி போர்டு பாருங்கள், ஒன்று மூணுன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டு பாருங்கள், ரெண்டு ஆறுன்னு கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு பாருங்கள், எட்டு ஜீரோன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு ஒன்று மூணுன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், மூணு நம்பர் விளையாடுறவங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ ரிச்சி விளையா போகிற விளையாடுறவங்களும் நம்பரை கொண்டு வந்திருக்கோம். பாருங்க பாருங்கள், நூற்றி தொண்ணூற்றி ஆறு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அறநூற்றி எட்நூற்றி மூணு. தி மூணு நம்பர் விளையாடுறவங்களும் பாருங்கள், நூற்றி தொண்ணூற்றி ஆறு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அறநூற்றி எண்பத்தி மூணு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், எழுநூற்றி நாற்பத்தி நாலு, எட்நூற்றி தொண்ணூற்றி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. மூணு நம்பர் விளையாடுறவங்களும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கொண்டு வந்துருக்கோம், பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆறு நம்பர் தான் கொண்டு வந்துருக்கோம். கூட கொண்டு வர கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் நம்ம முடிஞ்சளவு கம்மியாக தான் கொடுக்கணும். இருந்தாலும் நமக்கு வந்து ஒவ்வொரு நம்பர்லேயே வின்னிங் போயிடுது ஃப்ரெண்ட்ஸ். மாற்றில் கொடுத்தாலும் ரொம்ப என்ன அடிக்கிறேன்னே கணிக்க முடியாத அளவுக்கு கொண்டு வர முடியுது. பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் நாலு நம்பர் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் என்ன நம்பரை கொண்டு வர போகிறேன்னு. பன்னெண்டு தொண்ணூறு ஜீரோ எழுபத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், நாலு நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். பன்னெண்டு தொண்ணூறு, ஜீரோ ஏழு எழுபத்தி ஒன்று, நாற்பத்தி ஒன்று எண்பத்தி ஒன்று. நாலு நம்பர் விளையாடுங்களை கொண்டு வந்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள். அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பாக்ஸு விளையாடுறவங்களுக்கு என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு நீங்களே பார்த்துக்காங்க. பாக்ஸ் விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எட்நூற்றி நாற்பத்தி ஏழு, நூற்றி எழுபத்தி ஏழு. போடல, சொல்கிறேன்.
புதுசாக இப்போ போட்டிருக்கீங்களா? புதுசாக எதுலாச்சும் போட்டிருக்கீங்களா?
இல்லை, இன்னும் போடல,
எதுலையும் போடல. பரமேஷ் போட சொன்னாரா இல்லையா?
நான் சொல்லலையே, போடுறதும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், பாக்ஸ் விளையாடுறவங்களுக்கு எட்நூற்றி நாற்பத்தி ஏழு, நூற்றி எழுபத்தி ஏழு பாக்ஸ் விளையாடுறவங்களுக்கு கொடுத்துருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பாக்ஸ்லேயே தான் ஒவ்வொரு நம்பர்லேயும் வின்னிங்கு மிஸ் ஆகிட்டே போகுது. அதனால தான் ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. இருந்தாலும் நாளைக்கு கண்டிப்பாக ஒரு வின்னிங்னாச்சும் கண்டிப்பாக நம்ம இருக்கணும். பாக்ஸில் வின்னிங் கண்டிப்பாக அடிக்கணும். அதுக்கு தான் பார்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், எட்நூற்றி அறுபது பாட்ஸ் மூணே நம்பர் தான் பாட்ஸில் கொண்டு வந்துருக்கோம். எட்நூற்றி நாற்பத்தி ஏழு, நூற்றி எழுபத்தி ஏழு, எட்நூற்றி அறுபது. பாட்ஸில் வந்து மூணு நம்பர் தான் கொண்டு வந்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப கொண்டு வரல. பாட்ஸில் நம்ம வந்து வின்னிங் ஒரு ஒரு நம்பர்லேயே மிஸ் ஆகிடுது. இருந்தாலும் கண்டிப்பாக நாளைக்கு வின்னிங் இருக்கணும். ஏன்னா டெய்லி ஒவ்வொரு நம்பர்லேயே பாட்ஸில் போயிடுது. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பார்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் கொடுக்குறோம். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு கொடுக்குறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி மூணு, பதினேழு. ஏபிபிசிஏசி விளையாடுங்க பாருங்கள். முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி மூணு, பதினேழு. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசிஎஸ்சியில் நாலு நம்பர் தான் கொடுத்துருக்குறோம். அதனால் நான் ஒரு ரெண்டு நம்பர் கொடுப்போம். ரெண்டு நம்பரில் நாளைக்கு வின்னிங் கண்டிப்பாக இருக்கணும். ரொம்ப எதிர்பார்க்குறேன். அப்பம் இருபத் சாரி இருபத்தி எட்டு தொண்ணூறு ஏபிபிசிஎஸ்க்கு ஆறே நம்பர் தான் கொண்டு வந்துருக்குறோம். ரொம்ப கொண்டு வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மறந்து நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க எல்லாருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்ம சேனலை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.